ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இந்த பதிவில் நான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாட்டரி வாங்குறவங்களுக்கு அந்த லாட்ரியில் ஜெயிக்கிறதுக்காக பரிசு வாங்குறதுக்கு அதுக்கான சின்ன குழு கொடுக்குறேன். ஏன்னா லாட்ரி சீட்டு வந்து பல கோடி மக்கள் வந்து வாங்குகிறாங்க. அதில் பெரும்பாலருக்கு வந்து உழுகிறதில்ல, ஒரு சிலருக்கு உழுகுது. அந்த உழுகிறதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கும். சாதாரணமாக ஒருத்தருக்கு உழுகாது. அதே போல் ஒரு லாட்ரி சீட்டு உழுகணும்னா அதுக்கு என்ன வேணும்பாங்கன்னா லக்கு வேணும்பாங்க. அந்த லக்கு வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஜாதகத்தில் நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கும் என்ன அதிர்ஷ்டம் இருக்குது, என்ன லக்கு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரி, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு எப்படி வழி இருக்குது அப்படின்னா நட்சத்திரம் தான். ஓ ஜாதகத்தில் உள்ள கட்டங்களை பார்த்துட்டு நட்சத்திரத்தை வச்சு நம்ம அதிர்ஷ்டங்களை தேர்ந்தெடுக்கலாம். நம்ம பிறந்ததுலேருந்து கடைசி வரையும் நட்சத்திரங்கள் வழியாக தான் பயணம் செய்ய முடியும். நம்மளுடைய நட்சத்திரம் தான் நம்ம கடைசி வரையும் நம்மளுக்கு பிறந்த நட்சத்திரம் தான் வேலை செய்யும். இதில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தோடு நம்ம எப்படி கனெக்ட் ஆகிறோம், அதில் எந்த நட்சத்திரம்லாம் நம்மளுக்கு சாதகமான நட்சத்திரம், அதே போல் அந்த நட்சத்திரத்தை நம்ம எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறது, எது எதுக்கு ஆக்டிவேஷன் பண்ணுறது, இப்போ இந்த லாட்ரி சீட்டுக்கெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணுறது எப்படி, அதே போல் நம்ம தினந்தோறும் வந்து ஒரு நட்சத்திரம் நான் நம்ம நட்சத்திரம் இருக்கும், இதே மாதிரி தினந்தோறும் ஒரு நட்சத்திரம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரங்கள் வழியாக போகும்போது நம்ம நட்சத்திரம் எப்படி நம்மளுக்கு லக்காக இருக்கும், நம்ம எந்த இதை பயன்படுத்தணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியலை. அதுக்கான ஒரு சின்ன வழியெல்லாம் நான் இதில் சொல்லி கொடுக்குறேன். இந்த பதிவில் நான் வந்து இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கேன். வரிசையாக இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் நான் பதிவு போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அதே மாதிரி ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு புது புது விஷயங்கள் நான் சொல்லுவேன். இதை இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவேன். இதெல்லாம் வந்து அதிர்ஷ்டத்தை கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள். சில பேருக்கு அதிர்ஷ்டமே இல்லைம்பாங்க. அது காரணம் என்னென்னா, அவங்க நட்சத்திரத்துக்கு அவங்க தவறான சில வழிகளை, அதாவது எதுவுமே தெரியாது, அதனால் எப்படியாவது ஏதோ ஒன்று செஞ்சிட்ருப்போம்னு செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு பஞ்சாங்கம், நட்சத்திரங்கள், ஜோ ஜாதகம்லாம் கொடுத்துருக்கிறது நம்மளுக்கு வர பாதிப்புகளை குறைச்சிக்கிறதுக்கு, அதே சமயத்தில் நம்மளுக்கு எப்படி அதிர்ஷ்டங்களை உருவாக்குறது அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அதை சரியாக பயன்படுத்த தெரிஞ்சுன்னா அவங்க வந்து அதிர்ஷ்டக்கான அதிர்ஷ்டமான மனிதர்களாக தான் இருப்பாங்க. இப்போ நான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இந்த லாட்ரியில் வந்து ஜெயிக்கிறது, பரிசு வாங்குறது அப்படிங்கிறத சின்ன க்ளூ கொடுக்குறேன். இது வந்து நான் வழிகாட்டுறேன். நானே வந்து லாட்ரி சீட்டை வாங்கி உங்களுக்கு பரிசு வாங்கி தர முடியாது. ஆனால் நான் ஒரு வழிகாட்டுதல் காட்டுறேன். இந்த மாதிரி வாங்குங்க, உங்களுக்கு இந்த நட்சத்திரம் கரெக்டாக வருது, அப்போ இதை நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டு வரேன். என்னுடைய பதிவுகளில் இந்த மாதிரி நான் சொல்லிட்டு வரேன். ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க. மலேசியா, சிங்கப்பூர், லண்டனில், துபாயில், அமெரிக்காவில், கனடாவில் இங்கேருந்தெல்லாம் நிறைய பேர் லாட்ரி சீட்டை பற்றி ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க. அதுக்கு ஏதாவது வழிகள் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா, அதுக்கு ஏதாவது குழு கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. இப்போ நான் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே சின்ன சின்ன குழு கொடுத்துக்கிட்டே வரேன். அதனால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருக்க முடியும். இப்போ இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்து நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ லாட்ரி சீட் வாங்கணுன்னா நம்ம கடைக்கு போகிறோம். அப்போ எந்த கடையை நம்ம தேர்ந்தெடுக்கிறது, அந்த கடை லொக்கேஷன் எப்படி இருக்கும், எப்படி இருந்தால் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பதிவில் அதான் சொல்லியிருக்கேன். இந்த இடத்த பற்றி நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவதாக, எந்த நம்பரு அந்த நீங்கள் வாங்குகிற நம்பரில் நான் சொல்கிற நம்பர் வந்து அதில் இருக்கணும். அந்த சீட்டில் அந்த நம்பர் நான் சொல்கிற ஏதோ ஒரு ஒரு நம்பரோ ரெண்டு நம்பரோ அந்த நம்பர் அதுக்குள்ளே அந்த நீங்கள் எத்தனை நம்பர் வாங்கினாலும் அந்த நம்பர் இருக்கிற மாதிரி நான் ஒரு நம்பரை சொல்கிறேன். அது ரெண்டு விஷயத்தை இதில் சொல்கிறேன். இதுக்கு அடுத்து அடுத்தடுத்த பதிவுகள்லாம் நான் சொல்லிக்கிட்டு வருவேன். நீங்கள் இந்த பதிவுகளில் உள்ள விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். ஏன்னா நட்சத்திரங்களை மீறியெல்லாம் மனுஷங்களுக்கு எதுவும் நடந்துடாது. நல்ல விஷயங்களை நான் இதில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு நீங்கள் வாங்குகிற கடை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க லாட்ரி சீட்டு வாங்க போகிற கடை வந்து மரங்கள் நிறைய இருக்கிற இடத்துல உள்ள கடையில் பார்த்து வாங்குங்க. அப்படி மரங்கள் அதிகம் இல்லாமல் இருக்குன்னா மரக்கடைகள் இருக்கா அப்படின்னு பாருங்கள். மரக்கடைகள்னால் நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பலகைகள்லாம், இப்போ கதவு, ஜன்னல் இந்த மாதிரி வச்சு விற்றுட்ருப்பாங்களா, அதில் மரம் சம்மந்தப்பட்டது இல்லை அந்த இடத்துல அந்த மாதிரி கடைகள் எனக்கு தெரியலை அப்படின்னா அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதே கடையில் இந்த வுட்டு ஃபர்னிஷிங்காக பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா மின் தரையில் கூட வுட்டு மாதிரி போட்டிருப்பாங்க. இல்லைன்னா வெளியில் அந்த மே மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக மரம் சம்மந்தப்பட்டது பண்ணியிருப்பாங்க. இல்லை அந்த இடத்துல அதுவும் கிடையாது.
இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறவங்க அடுத்து வந்து வீடுகள் உள்ள இடமா பாருங்கள். இப்போ வீடு தனி வீடு இருக்கும், அந்த வீட்டிலேயே லாட்ரி சீட்டு கடை இருக்கும். இல்லை வீடுகள் உள்ள ஏரியாவில் வந்து லாட்ரி சீட்டு கடை இருக்கும். அந்த மாதிரி இடத்துலையும் நீங்கள் போய் வாங்கலாம். அந்த மாதிரி வாங்கினா உங்களுக்கு நல்ல யோகம், அந்த இடத்துல யோகம். அந்த மாதிரி கடைங்களில் போய் நீங்கள் வாங்கும்போது யோகம். இன்னும் இன்னும் அந்த மாதிரி இல்லை, வீடுகள் ஏரியாவில் இல்லை அப்படின்னா செல்ஃபோன் டவரு இருக்கிற கடைகள் பக்கத்தில் செல்ஃபோன் டவர் இருக்க மாதிரி அதுக்கு பக்கத்தில் லாட்ரி சீட்டு கடை இருக்குன்னா அங்கே போய் வாங்குங்க. அங்கேயும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இல்லை செல்ஃபோன் டவரையும் இல்லைன்னா பக்கத்தில் ஏதாவது கோபுரம் மாதிரி மேலே வந்து கோபுரம் கூர்மையாக போகிற மாதிரி வீடோ அல்லது கோயிலோ அல்லது சர்ச்சோ ஏதோ ஒன்று, ஒரு பில்டிங் அந்த இடத்துல கோபுரம் மாதிரி இருக்கிற இடத்துல போய் வாங்குங்க. இல்லை அந்த இடத்துல அதெல்லாம் இல்லை, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா அடுத்து இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஏதாவது போர்டில் மரம் வரைஞ்சிருந்ததுன்னா மரம் மாதிரி ஏதோ வரைஞ்சிருப்பாங்க, அந்த மரம் மாதிரி வரைஞ்சிருக்க கடைக்கு பக்கத்தில் போய் வாங்குங்க. இல்லை அங்கே இல்லைன்னா வீடு வரைஞ்சிருக்கிற போர்டு பக்கத்தில் இருக்கான்னு பாருங்கள், அதுக்கு பக்கத்தில் உள்ள லாட்ரி சீட்டு கடையில் போய் வாங்குங்க. இதுக்கு அப்படியும் இல்லை அப்படின்னா இது நான் ஏற்கனவே சொன்னேன், அதே மாதிரியே செல்ஃபோன் டவர் படம் வரைஞ்சிருக்கான்னு பாருங்கள் அந்த கடையில். இல்லை பக்கத்துலேயே கோபுரம் மாதிரி ஏதாவது வரைஞ்சிருக்கா, அந்த பக்கத்தில் ஏதாவது கோபுரம் மாதிரி வரைஞ்சிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுங்கள். இப்போ நான் இத்தனை விஷயம் சொல்லியிருக்கேன் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. இந்த மாதிரி கடைகளில் போய் வாங்கினா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் கூடும். இதுக்கு அடுத்து உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன், இந்த நம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குறதுல ரெண்டாம் நம்பர் அவசியம் இருந்தாகணும். அந்த ரெண்டாம் நம்பர் இருக்கிற மாதிரி சீட்டாக அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வாங்கணும். அது இல்லைன்னா அதுக்குள்ளே பதினொன்றாம் நம் பதினொன்று பத்துக்கு அடுத்து வர்றதுல பதினொன்று லெவன் அந்த நம்பர் இருக்கான்னு பார்த்து வாங்க. அவசியம் நீங்கள் வாங்குகிற சீட்டுக்குள்ளே பதினொன்று இருக்கணும். அப்படி இல்லை பதினொன்று கிடைக்கல அப்படின்னா இருபதாம் நம்பர். இந்த மூணு நம்பர் இப்போ நான் சொன்னது ரெண்டு பதினொன்று இருபது, இந்த நம்பரில் இந்த மூணுமே இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நம்பர் இல்லாத சீட்டை வாங்க வேணாம். ஏன்னா இந்த நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இப்போ நான் வந்து அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இதில் வந்து என்னென்ன சொல்லியிருக்கேன்னா, அந்த கடைக்கு இடம் லொக்கேஷன் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி கடைக்கு பக்கத்தில் போய் வாங்குங்கன்னு சொல்கிறேன். இதே போல் இதுக்கு அடுத்து நான் என்ன சொல்கிறேன், இந்த நம்பர் சொல்லியிருக்கேன். நம்பரில் வந்து ரெண்டு பதினொன்று இருபது இந்த மாதிரி நம்பர் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் இதெல்லாம் நான் பார்த்து வாங்குகிறேன், எனக்கு லாட்ரி விழுகுமா அப்படின்னு நினைக்காதீங்க. இது மாதிரி உள்ள கடையில் நீங்கள் வாங்கிக்கிட்டே இருங்க, ஏதாவது உங்களுக்கு பரிசு கிடச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அதிர்ஷ்டங்களை பயன்படுத்தும் போது அதை சந்தேகப்பட்டு வாங்காதீங்க. இதுதான் நம்மளுக்கு லாட்ரி சீட்டு வாங்குகிற கடை அப்படின்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இப்போ நான் பதிவில் சொல்லியிருக்கிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். போன வாரம் வாங்கினேன், போன மாதம் போய் வாங்கினேன், கிடைக்கல அப்படின்லாம் சொல்லாதீங்க. அப்படி விட்டுட்டு போகிறதுனா அது எனக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் சின்ன சின்ன க்ளூ தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து இப்போ எந்த கண்ட்ரியில் உள்ளவங்களும் யார் வேணாலும் இந்த ஃபா இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு பயனுள்ளதாக தந்துக்கிட்டு இருக்கேன். லாட்ரி சீட்டுங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, அது ஒரு ஹாபியான விஷயந்தான். அதில் அதிர்ஷ்டங்களை உருவாக்குறதுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில க்ளூ நான் வந்து கொடுக்குறேன், அவ்வளோதான். இதே போல் உங்கள் ஜாதகத்து வழியாக லாட்ரி சீட்டை பற்றின உங்களுடைய ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறது, உங்கள் அதிர்ஷ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுனா என்கிட்ட ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.